வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி condonedelay குறித்து மதுரை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 8/8/2023 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் கோவிந்தராஜன் திலகவதி அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எக்ஸ்பார்ட்டியை set aside பண்ணுவதில் ஏற்பட்ட காலதாமதத்தை மன்னிக்க கோரி தாக்கல் செய்யப்படும் மனுக்களை நீதிமன்றம் எப்படி விசாரிக்கணும், எளிய அணுகுமுறையை கடைபிடிக்கணுமா அல்லது கடுமையான அணுகுமுறையை கடைபிடிக்கணுமா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்பாக ஒரு சின்ன சங்கதியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தர் வாதியாக இருந்து சிவில் சூட்டை போடுறாரு. அதில் பிரதிவாதி எக்ஸ்பார்ட்டி ஆயிடுறாரு. அதன் பிறகு அந்த வழக்கு எக்ஸ்பார்ட்டி எவிடன்ஸ் போடுறாங்க. இன்னும் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புங்கிறது வழங்கப்படலை. நீங்கள் எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு வழங்குவதற்கு முன்பாக நீங்கள் எக்ஸ்பார்ட்டி பண்ணியிருக்கிறத ரத்து செய்யணும்னு சொல்லி நீங்கள் மனு போட்டீங்க அப்படின்னா அதற்கு condonedelay வராது. ஒருவேளை உங்களுக்கு எதிராக எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு வழங்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதனைத் தொடர்ந்து 30 நாளைக்குள்ளே நீங்கள் அந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை ரத்து செய்வதற்கான மனுவை போட்டுட்டீங்கனாலும் condonedelay வராது. 30 நாள் கடந்து போச்சுன்னா கண்டிப்பாக condonedelay பெட்டிஷன் வைக்கணும். அப்போ இது இன்னும் எளிமையாக எப்படி புரிஞ்சுக்கிடணும்னா, எக்ஸ்பார்ட்டி ஆகிருந்து எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புக்கு முன்பாக நீங்கள் எக்ஸ்பார்ட்டியை set aside பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு பெட்டிஷன் தான் போடணும். எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு வழங்கியாச்சு, அது வழங்கின தேதியிலேருந்து 30 நாளைக்குள்ளே நீங்கள் set aside பண்ண பெட்டிஷன் போட்டாலும் ஒரு பெட்டிஷன் தான் போடணும். ஒருவேளை 30 நாள் கடந்து விட்டால் நீங்கள் condonedelay பெட்டிஷன் போடணும். அந்த 30 நாளுக்கு பிறகு எவ்வளோ நாள் காலதாமதம் இருக்கிறதோ அந்த காலதாமதத்தை மன்னிக்க கோரி நீங்கள் லிமிட்டேஷன் ஆக்டு section5 petition போடணும். இந்த லிமிட்டேஷன் ஆக்டில் section5 குறிப்பாக என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, போதுமான காரணங்கள் இருந்தால் நீதிமன்றம் அந்த காலதாமதத்தை மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ போதுமான காரணம்னா என்ன அப்படின்னா, நீதிமன்றம் மனநிறைவு அடையும் அளவுக்கு நீங்கள் சரியான காரணத்தை சொல்லணும். ஆனால் நிறைய முன் தீர்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் காலதாமதத்தை மன்னிக்க கோரி தாக்கல் செய்யப்படும் மனுக்களை விசாரணை நீதிமன்றங்கள் எளிய அணுகுமுறையை கடைபிடித்து அதை அலோவ் பண்ணிடணும், ரொம்ப கடுமையான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் பல நீதிபதிகள் கண்டோன் டிலேவை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, பல நீதிபதிகள் கண்டோன் டிலேவை ஏற்றுக்கொள்கிறாங்க.
மஞ்சக்காமாலை அப்படின்னு சொன்னால் ஒரு ஜட்ஜி ஏற்றுக்கிறாரு. சில ஜட்ஜிகள் மஞ்சக்காமாலையே எத்தனை காலத்துக்கு தான் நீங்கள் கதையாக சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கிட மாட்டாங்க. இப்படி பல முரண்பட்ட தீர்ப்புகள் இருக்குது. அதாவது நீதிபதிகள் தங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப உத்தரவுகளை பிறப்பிப்பாங்க. உதாரணமாக 2019 சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு செகண்ட் அப்பீல் டிஸ்மிஸ் செய்யப்படுது. அதனை எதிர்த்து நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போகிறோம். ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் தாக்கல் செய்யும் நேரத்தில் எங்களுக்கு ஒரு 900 சில்லற நாள் வந்து டிலே இருக்குது. அந்த டயத்தில் கொரோனா காலகட்டமும் இருக்குது. கொரோனா காலகட்டத்தை கழிச்சிட்டாலும் கூட எங்களுக்கு ஒரு 377 நாள் டிலே இருக்குது. இந்த மனுவானது உச்சநீதிமன்றத்தில் நீதியரசர் சஞ்சய் கிஷன் கவுல் தலைமையிலான அமர்வுல விசாரணைக்கு வருது. அவர் யாருன்னா நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்தவர். அப்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் கொரோனா காலகட்டத்தை கழிச்சிட்றேன், அப்படி கழிச்சது போக 377 நாள் டிலே இருக்குது. இதுக்கு நீங்கள் ரீசன் என்ன சொல்கிறீங்க? மஞ்சக்காமாலை நாங்கள் தனியார்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தோம்னு சொன்னீங்க. எத்தனை காலத்துக்கு தான் நீங்கள் மஞ்சக்காமாலைங்கிற கதையை விடுவீங்க? இதை ஏற்றுக்கிட முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டோன் டிலே பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அதன் பிறகு நாம் என்ன செஞ்சோம், அந்த மஞ்சக்காமாலைக்காக தனியார்கிட்ட எடுத்துகிட்டு வந்ததுக்கான மருத்துவ ஆவணங்களை வச்சு மேலும் சில முக்கிய முன் தீர்ப்புகளை வச்சு நாம் ரிவ்யூ போட்டிருக்கோம். ரிவ்யூவில் நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்டோன் டிலேவை காரணம் காட்டி ஒருவரது சொத்துரிமையை மறுத்துவிடக்கூடாது. ஒருவர் உரிய நேரத்தில் மேல்முறையீடு செய்யலை அப்படிங்கிறதுக்காக அவருக்கு மதிப்புமிக்க அந்த எதிர் வழக்காடும் உரிமையை வந்து பறிச்சிடக்கூடாது. இதே சுப்ரீம் கோர்ட்டு பல தீர்ப்புகளில் இதை சொல்லியிருக்கிறாங்க. கண்டோன் டிலேயை வந்து நீங்கள் எளிய அணுகுமுறையை கடைபிடிங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி விளக்கம் சொல்லி ரிவ்யூ போட்டிருக்கோம். ரிவ்யூ நிலுவையில் இருக்குது. இப்போது நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கில் கண்ட சங்கதிகளும் இந்த வழக்கில் கண்ட சங்கதிகளும் ஒரே மாதிரி தான். இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து சாந்தாமணி. கிட்டத்தட்ட பிரதிவாதிகள் வந்து ஒரு 10 பேர் இருக்கிறாங்க.
இந்த வாதிகள் வாதி சாந்தாமணி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு உரிமையியல் வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. ஒரு 3 பதிவு செய்யப்பட்ட ஆவணங்களை பொறுத்து செல்லாது அப்படின்னு விளம்புகை பண்ணணும். அதே நேரத்தில் வழக்கு சொத்துக்களை சரிசமமாக பிரித்து அதில் ஒரு பங்கை எனக்கு கொடுக்கணும். இந்த வழக்கு சொத்துக்களை விற்பனையோ வில்லங்கமோ செய்யக்கூடாது. அதே போல் இந்த வழக்கு சொத்துக்களில் எந்த கன்ஸ்ட்ரக்ஷன்களும் பண்ணக்கூடாது அப்படின்னு பல பரிகாரங்கள் கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் 29/6/2018 expartiedecree பிறப்பிச்சிடுறாங்க. அதன் பிறகு அந்த வழக்கில் கண்ட ஒரு 3 பிரதிவாதிகள் அந்த எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பை ரத்து செய்யணும், அதே நேரத்தில் மனு தாக்கல் செய்வதில் ஏற்பட்ட 1275 நாட்கள் காலதாமதத்தை மன்னிக்கணும்னு கேட்டு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனுவை மாவட்ட நீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, நீங்கள் சஃபிஷியன்ட் ரீசன் சொல்லலை, 1275 நாள் காலதாமதத்திற்கு போதுமான காரணம் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறாங்க. இந்த சீராய்வு மனுவு விசாரணைக்கு வந்தபோது இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, வழக்கு என்ன ஸ்டேஜில் இருக்குது, வழக்கு எந்த தேதியில் expartiedecree செய்யப்பட்டது அப்படிங்கிற விவரத்தை வக்கீல் இந்த பிரதிவாதிகள்கிட்ட சொல்லலை. அதுபோல் இந்த பிரதிவாதிகளின் வழக்கறிஞர் அலுவலகத்தை வேறு இடத்துக்கு மாற்றிட்டார். அப்படி மாற்றும் பொழுது வழக்கு கட்டு காணாமல் போயிடுச்சு. அதுபோல் இந்த பிரதிவாதிகளில் ஒருவர் மஞ்சக்காமாலை நோயினால் பாதிக்கப்பட்டு தனிப்பட்ட முறையில் சிகிச்சை பெற்றுட்டு வந்தார். அதனால் உரிய காலத்தில் set aside பண்ண முடியலை. 1275 நாட்கள் காலதாமதம் இருந்தாலும் கூட கோவிட் காலத்தை கழிக்கணும். அப்படி கழிச்சா 564 நாட்கள் தான் டிலே வருது.
ஆனால் இதை வந்து மாவட்ட நீதிமன்றம் கன்சிடர் பண்ணலை. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் உம்மர் வெர்சஸ் பொட்டங்கல் அண்ட் அதர்ஸ் அப்படிங்கிற வழக்கில் 2018 15 SCC page number 127, அப்புறம் Pavaiyammal and others versus SN Chockalingam and others 2009 5 CTC page number 414 ஆகிய வழக்குகளில் condonedelay பெட்டிஷனை பரிசீலிக்கும் போது விசாரணை நீதிமன்றம் வந்து எளிய அணுகுமுறையை கடைபிடிச்சா போதுமானது. பிரதிவாதிகளுக்கு எதிர் வழக்காடும் உரிமையை வழங்க வேண்டும். ஒரு வழக்கானது தகுதியின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட வேண்டும். ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு வரல அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்பார்ட்டி பண்ணினாலும் கூட அவர் திருப்பி set aside கேட்டால் அதை அனுமதிக்கணும்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த ரெண்டு தீர்ப்புகளுடைய தீர்ப்புகளும் இந்த வழக்குக்கு பொருந்தும். அதனால் நீங்கள் மாவட்ட நீதிமன்றம் வழங்குகிற உத்தரவை set aside பண்ணி சிஆர்பியை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாரு. வாதங்களை கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அந்த லிமிட்டேஷன் ஆக்டு section5 சுட்டி காட்டி அந்த section5ல போதுமான காரணங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த போதுமான காரணங்கள் அப்படிங்கிறதுக்கு பல ரீசன் இருக்கலாம். இந்த காலதாமதத்தை மன்னிக்க கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்யும்போது நீதிமன்றம் ஒரு எளிய அணுகுமுறையை கடைபிடிச்சா போதுமானது. ரொம்ப கராராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எந்த ஒரு வழக்கும் தகுதியின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படணும். அந்த பிரதிவாதிகளுக்கு எதிர்த்து வழக்காட வந்து ஒரு வாய்ப்பை வழங்கணும். அப்படி வாய்ப்பை வழங்கவில்லை என்றால் அவர்களது மதிப்புமிக்க அந்த டிஃபென்ஸுங்கிறது இல்லாமல் போயிடும். இது வந்து இயற்கை நீதிக்கு எதிரானது. இந்த வழக்கில் கோவிட் காலத்தை கழிச்சிட்டாலும் கூட 564 நாள் தான் டிலே இருக்குது. இதில் ஒரு எளிய அணுகுமுறையை கடைபிடிச்சி விசாரணை நீதிமன்றம் வந்து இதை அலோவ் பண்ணியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு section5 வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறது தப்புன்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் இந்த வாதிக்கு ஒரு 5000 ரூபா காஸ்ட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் அந்த டிஸ்மிஸ் பண்ண உத்தரவை set aside பண்ணி அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ நான் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரிவ்யூ போட்டிருக்கேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதையும் இதையும் ஒப்பிட்டு பாருங்கள்.
சுப்ரீம் கோர்ட்டில் போட்டிருக்கிற வழக்குலையும் மஞ்சக்காமாலைங்கிற ரீசனை சொல்லியிருக்கிறோம். எங்கள் வழக்கறிஞர் எங்களுக்கு சரியான தகவலை சொல்லலைன்னு சொல்லியிருக்கோம். அதில் கோவிட் காலத்தை கழிச்சா 377 நாள் டிலே. இதை சுப்ரீம் கோர்ட்டு ஏற்றுக்கிடலை, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்குக்கு வாங்க. இந்த வழக்கில் 1275 நாள் டிலே. கோவிட் காலத்தை கழிச்சிட்டா 564 நாள் டிலே. இந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட்டு வழங்கியிருக்கிற தீர்ப்பை சுட்டிக்காட்டி எளிய அணுகுமுறையை கடைபிடித்தால் போதுமானதுன்னு சொல்லி சிஆர்பி அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு உத்தரவுகளையும் வழங்கியது நீதிமன்றம் தான். இரண்டு வழக்கு தீர்ப்புகளையும் பகிர்ந்தது நீதியரசர்கள் தான். ஒரு நீதிமன்றம் நீ சஃபிசியன்ட் ரீசன் இல்லை, மஞ்சக்காமால வந்து சஃபிசியன்ட் காரணம் இல்லைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு வழக்கில் ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறது? இப்போ நான் சொன்ன அந்த வழக்கு தீர்ப்பு வந்து இப்போ 8ஆவது மாதம் 2023 தான் வழங்கியிருக்கிறாங்க. அப்போது நீதிபதிகள் அவங்களுடைய மனநிலைக்கு ஏற்ப தீர்ப்பை வழங்குறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்த்த வழக்கில் வக்கீல் தகவல் சொல்லலை, வழக்கறிஞர் அலுவலகத்தை மாத்துறாரு, கெட்டு தொலைஞ்சு போச்சு. அதுபோக பிரதிவாதிகளில் ஒருவருக்கு மஞ்சள் காமால அவர் வெளியே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். இவ்வளோ ரீசனையும் நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டாங்க. அதில் ஒரு பிரதிவாதிக்கு தான் மஞ்சள் காமாலை. அப்பீலுக்கு வந்த மற்ற 2 பேருக்கு உடல்நிலை நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை அந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணலை. சரி, ஒரு பிரதிவாதிக்கு தான் ஐயா மஞ்சள் காமாலை, மற்ற 2 பிரதிவாதிகள் set aside பண்ண பெட்டிஷன் போட்டுருக்கலாமே, ஏன் போடலை அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலை. எளிய அணுகுமுறையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. காஸ்ட்டு 5000 ரூபா மட்டும் போட்டு அலோவ் பண்ணிட்டாங்க. என்னுடைய வழக்கில் மஞ்சள் காமாலைங்கிறதெல்லாம் ஒரு காரணமாக ஏற்றுக்கிட முடியாது, 377 நாளுக்கு வந்து சஃபிஷியன்ட் ரீசன் சொல்லலைன்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இதை ரெண்டையும் வச்சு தான் நான் சொல்கிறேன், ஒரே நேர்கோட்டில் கரெக்டாக தீர்ப்பு சொல்லப்படுவதில்லை. 577 நாள் டிலேவை அலோவ் பண்ணுறாங்க, ஆனால் 374 நாள் டிலேவை ஏற்றுக்கிடாமல் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நீதிபதிகள் யாருக்கிட்ட வழக்கு வருது அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். பொதுவாகவே நான் எப்படி நினைப்பேன்னா, எந்த நீதிபதிகிட்ட வந்தால் என்ன, சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு நான் நினைப்பேன். ஆனால் இந்த தீர்ப்புகளில் இருக்கிற முரண்பாடுகளை பார்க்கும் பொழுது சரியான நீதிபதிகள்கிட்டையும் கொண்டு வருவதும் ஒரு முக்கியமானது அப்படிங்கிறது எனக்கு தெரிய வருது. இப்படி வேரியஸ் தீர்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த தீர்ப்பை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காங்க. இதில் 1275 நாள் டிலே, கோவிட்டை கழித்து 577 நாள் டிலே, இதை நீதிமன்றம் மன்னிச்சிருக்கிறாங்க. நீங்களும் இது போல் ஏதாவது எக்ஸ்பார்ட்டி தீர்ப்புனால் பாதிக்கப்பட்டிருந்து ஏதாவது உங்களுக்கு condonedelay இருந்துச்சுன்னா நீங்கள் நீதிமன்றத்தில் set aside பண்ண மனு தாக்கல் பண்ணும் பொழுது இந்த தீர்ப்பை நீங்கள் சுட்டி காட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பெட்டிஷனை அலோவ் பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கட்டாயமாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். ஜூனியர்ஸ்க்கு கண்டிப்பாக பயன்படும். ஜூனியர்ஸ் ஃபுல்லாக நம்ம சேனலில் போடுற தீர்ப்புகள்லாம் நோட் பண்ணி வச்சுக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உதவும். நன்றி.